விஜயும் காவேரியும் காலையிலே சீக்கிரமே எழுந்திரிச்சு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து குளிக்கிறதுக்காக போயிட்டுருக்கும்போது விஜய் வந்து மேலே ஃபேனை வந்து தொடச்சிட்ருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அப்போ தான் குளிச்சுட்டு வெளியே வர்றாங்க. ஏங்க என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஃபேன் ரொம்ப தூசியாக இருக்குது, அது சுற்றும் போது அப்படியே தூசியெல்லாம் மேலே வந்து விழுது, அதனால தான் அதை எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே தலையை துவட்டிட்டு கேஷுவலாக வர்றாங்க. பார்த்தீங்கன்னா காவேரியோட கால் அப்படியே அந்த டேபிளில் விஜய் வந்து ஏறி நிற்கிறார் இல்லையா, அந்த டேபிள் மேலே அப்படியே பட்டு அவங்க அப்படியே பெட்டில் விழுக, விஜய் வந்து சேர் அப்படியே ஆடி அவரும் அப்படியே மேலே விழுந்துடுறாரு காவேரி மேலே. பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே குளித்த தலையோடு அப்படியே பெட்டில் கிடக்க இவர் வந்து மேலே விழுந்துடுறாரு. எங்கே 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒன்றுமே பண்ண முடியல, ஆக்சிடெண்ட்டாக அப்படி நடந்துருது. பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்ம தாத்தா வந்து காவேரி அம்மா காவேரின்னு சொல்லிட்டு ரூமை நோக்கி வந்துட்டுருக்காரு. ஐயோ தாத்தா தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விலக்கி விட்டு பெட்டில் உட்காந்துடுறாங்க. என்னம்மா ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துட்ருக்கீங்க மச மசன்னு, ஒன்று அங்கே பாரு உங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவே உடனே ஏற்கனவே இவர் விழுந்த பெயின் வேறு, யார் தாத்தா வந்திருக்கான்னு கேட்க அம்மா எல்லோரும் வந்திருக்காங்கன்னு சொல்ல அதை கூட இவங்க கவனிக்காமல் விஜய் காலை நல்லா நறுக்குன்னு ஏறி மிதிச்சுட்டு ஒரே ஓட்டமாக ஓடுறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கடந்து கத்துறாரு. அம்மா இல்லைங்க உங்களுக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓடுறாங்க. அடி பாவி காவேரி நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நொண்டிக்காலோட எந்திரிச்சு போகிறாரு நடந்து. இவங்க கீழே இறங்கி போகவே எல்லாரும் இவங்களுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க, ஹாப்பி பர்த்டே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அம்மா எல்லாருமே சேர்ந்து விஷ் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு க தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியல. அம்மாடி உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம்மா அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பார்த்தியா அந்த தாத்தாட்ட கூட நீ சொல்லலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்க வீட்டில் எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண எல்லாருமே ப்ளெஸ் பண்ணுறாங்க. பாட்டியும் வந்திருக்காங்க. பாட்டி கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க காவேரி. உடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து விஜய் காலை சாய்ச்சி சாய்ச்சி நடந்து வர்றாரு. என்னாச்சு தம்பி காலுக்கு அப்படின்னு காவேரியோட அம்மா கேட்கவே உடனே காவேரியும் அதுவா அவருக்கு காலில் அடிபட்டுருச்சுமா, தேவையில்லாமல் ஃபேனை துடைக்கிறேன் அதை துடைக்கிறேன் இதை துடைக்கிறேன்னு மேலே ஏறி நின்று பண்ணிகிட்டு இருந்தார், அப்போ பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதனாலயா கால் உடஞ்சிச்சு, இப்போ நீ ஏறி நடந்து ஓடியாந்தியே அதனால தானடி உடஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ஆமாம் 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 அதான் உடஞ்சிருச்சு, ஏன் தம்பி கவனமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே இது பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியோட தங்கச்சி ஓடியாந்து, அக்கா உனக்காக நான் ஒரு கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல, என்ன கிஃப்ட்டுடி நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரு விஜய், அன்னைக்கு காவேரிக்கு பிறந்த நாளாம், நம்மக்கிட்டேலாம் சொல்லவே இல்லை, அவங்க வீட்டிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க பாரு, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, உடனே இவர் தெரியாதுன்னு சொன்னால் அந்த தாத்தா என்ன இது பண்ண போகிறாரோன்னு நினச்சிட்டு தெரியுமே அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே காவேரியும் அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. அப்போ என்ன கிஃப்ட் எதுவும் கொடுத்தியா காவேரிக்குன்னு கேட்கும்போது, அதான் கொடுத்தனே காலையிலேயே, இப்போ தான் தாத்தா கொடுத்துட்ருந்தேன், நீங்கள் கரெக்டாக கூப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லி சிரிக்கிறாரு. அவர் என்னமோ இப்போ பெட்டில் விழுந்து ரெண்டு பேரும் புரண்டாங்களே அதைத்தான் நினச்சி சொல்கிறாரு விஜய். உடனே காவேரியும் சிரிக்கிறாங்க. எப்படி இவருக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நம்மளை போட்டு இந்த கட்டி இப்போ புரண்டார்ல அதை தான் கிஃப்ட்டுன்னு சொல்கிறாரு போலன்னு சொல்லிட்டு, ஆமாம் தாத்தா ஆமாம் தாத்தா இப்போ தான் தாத்தா கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சரி சரி கிஃப்ட் எதுவும் கொடுத்தா சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையே தான் ஏமாற்றிருக்கீங்க, நான் தான் வீட்டில் தெரியாத ஆளாக இருந்திருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே தாத்தா, அம்மாடி நர்மதா நீ ஏதோ கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னி உங்கள் அக்காவுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, தா நர்மதா ஓடியாந்து காவேரி முன்னாடி நிற்கிறாங்க. நர்மதா ஒரு பெரிய ஃப்ரேம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து அவங்க சொல்கிறாங்க, அக்கா இது நானே உனக்காக டிராயிங் பண்ணதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படியாடி செல்லக்குட்டி, என்னட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நீயே பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்க வாங்க போகிற டைமில் இல்லை இல்லை இது நீ மட்டும் வாங்கக்கூடாது, இது மாமாவும் சேர்ந்து தான் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படி என்ன கிஃப்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது நீ மட்டும் வாங்கக்கூடாது மாமாவும் வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்கிக்கிறாங்க. அது அழகாக அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு ஃப்ரேமில் அவளே ட்ராயிங் பண்ணி அதை ஃப்ரேம் பண்ணியிருக்கா. வரைஞ்சது என்னமோ நர்மதா தான், ஆனால் அந்த ஃப்ரேம்லாம் பண்ணது என்னோடய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் காலரை தூக்கி விட்டு சொல்கிறாரு. உடனே ஓ இதில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்குங்கிறத சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஆ அப்சல்யூட்லி அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அவர் நெஞ்சை தட்டி விட்டு சொல்லிக்கிறாரு. என்னப்பா காவேரி உனக்கு இந்த கிஃப்ட்டு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆ பிடிச்சிருக்கு மாமா, இதை நீயா வரைஞ்சியாடி அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் அதை காட்ட சொல்கிறாங்க. நம்ம தாத்தாவும் எங்கம்மா காட்டு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேமில் விஜயும் காவேரியும் வந்து ஒரு பாப்பாவை ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு அந்த ஃபோட்டோவை வந்து வரைஞ்சிருக்கா அந்த நர்மதா. விஜய் ஒரு பக்கமும் காவேரி ஒரு பக்கமும் நடுவில் ஒரு பாப்பாவை வந்து ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது அந்த ஃப்ரேமு. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேருக்கும் இது கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே மறந்து க நர்மதா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே ரொம்பவே லைக் பண்ணி பார்க்குறாரு. நீ அது வரைஞ்ச சூப்பராக வரைஞ்சிருக்கே, ஆனால் இந்த பாப்பாவுக்கு எந்த ஃபேஸில் ஒன்றுமே போடாமல் இருக்க, ஃபேஸ் வெறும் ஒன்றுமே கண் மூக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது, வெறும் இது மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி மாமா என்னால் வரைய முடியும், எனக்கு நீங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் தெரியும், அதனால ஓரளவுக்கு வரைஞ்சிட்டேன். இந்த பாப்பா வந்து உங்களுக்குள்ள பாப்பா தானே, இது அக்கா மாதிரி இருக்கா இல்லை உங்களை மாதிரி இருக்கான்னு தெரியாதுல்ல, அதனால தான் அதை அப்படியே பிளாங்காக விட்டுட்டேன். இனிமேல் வந்து பாப்பா வந்ததுக்கப்புறம் அந்த ஃபேஸை அப்படியே நானே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு உடனே வந்து காவேரிக்கு ரொம்பவே அப்படியே ஷாக் ஆகுது.
நர்மதா முதற்கொண்டு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத நம்பிட்டு இருக்காளே அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வார்த்தையே இல்லை, அப்படியே பேசாமல் நின்றுட்டாரு. நர்மதா நீ ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா சொல்லியிருக்காப்பா, ஆனால் இந்த அளவுக்கு அறிவாளியாக இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. பாத்தியாம்மா உங்கள் ரெண்டு பேர் மூலியமா அவளுக்கு ஒரு பாப்பா வேணும் அப்படிங்கிறத அவள் சைகையாகவே செஞ்சு இந்த மாதிரி காமிச்சிருக்கா பாத்தியா, இது உன் பிறந்த நாளுக்கு கொடுக்க வேண்டிய கரெக்டான கிஃப்ட்டு தான்மா. என்னடா விஜய் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல உடனே விஜய் வந்து தலையை மாட்டுறாங்க. உனக்கு நர்மதா சொன்னது நல்லாவே கேட்டுச்சுல, இந்த படத்தை ஃபில் பண்ணணுன்னா அவளுக்கு கண்டிப்பாக அவங்க மூலியமாக ஒரு குழந்த வேணும் அப்படிங்கிறத அவள் சிம்பாலிக்காக சொல்லி காட்டுறா இல்லையா நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் பா தாத்தா நானும் பாப்பாவெல்லாம் தூக்கி கொஞ்சணும்னு ஆசையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவும் சொல்ல, நான் வந்து அப்போ சித்தி தானே, நான் வந்து சித்தி ஆக போகிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு நிற்கிறாங்க. என்னடா விஜய் வாங்கி வச்சுட்டு சும்மாவே இருக்கீங்க, இதை கொண்டு போய் உங்கள் ரூமில் மாட்டுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவர் காலை இது பண்ணி இது பண்ணி நடந்து போகிறாரு. அம்மா காவேரி நீயும் போ அவன் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கீழே உடஞ்சிரும் நீ போய் ரெண்டு பேரும் சேஃபாக மாட்டிட்டு வாங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு உள்ளே போயிட்டு பேசாமல் காவேரி நிற்கிறாங்க. விஜய் வந்து ஆணியில் அப்படியே அதை மாட்டுறாரு. மாட்டிட்டு காவேரியை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாரு ஒன்றுமே சொல்லாமல். அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, ரொம்பவே அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு இவருமே தலையாட்டுறாரு. தலையை கா நர்மதா ரொம்ப சின்ன பொண்ணு, தெரியாமல் இப்படி ஒரு இதை கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து இழுத்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், எனக்கும் தெரியும் அவள் விவரம் இல்லாமல் அப்படி பண்ணிட்டா, ஆனால் அவள் கொடுத்த கிஃப்ட்டை அப்போ மாட்டாமல் இருக்க முடியுமா, அதனால தான் அப்போ நான் மாட்டிட்டேன், ரொம்பவே அழகாக இருக்குல்ல, நீ போயிட்டா கூட நான் இதெல்லாம் நான் நினச்சி பார்ப்பேன், இதெல்லாம் என் ரூம்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல உடனே காவேரிக்கு அப்படியே முகமே ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் நர்மதாவே ஓடியாந்து, இந்த இடத்துல தான் மாட்டிட்டீங்களா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தாத்தாவும் பின்னாடியே வந்துடுறாங்க. டேய் சூப்பர்டா, நான் கூட இந்த இடத்துல தான் மாட்டணும்னு சொன்னேன், நீயே கரெக்டாக மாட்டிட்ட. அப்போ தான் நீங்கள் டெய்லி இதை ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது ஞாபகம் வரும். இந்த தாத்தாக்கும் ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் உங்களுக்கு அடிக்கடி வரும். நர்மதா பெரியவங்க பண்ணுற வேலையை நீ ஒரு சின்ன ஒரு படத்து மூலியமாக பண்ணிட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா தலையை தலை தடவி விடுறாரு. அப்படியா தாத்தா அந்த கிஃப்ட் உங்களுக்குமே பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்போ நான் ஒன்று செய்யவா, உங்களையும் தாத்தாவையும் பாட்டியவும் வச்சு இந்த மாதிரி நடுவு ஒரு பாப்பா போட்டு நான் உங்களுக்கு ஒரு டிராயிங் பண்ணி கொடுக்கவா அப்படின்னு கேட்க உடனே குடும்பமே கிடந்து சிரி சிரின்னு சிரிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணி பாட்டி, இவளுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ மூளைன்னு அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாங்க, நீ இந்த இப்போ வரைஞ்சி கொடுத்தீன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேலாம் உனக்காக நாங்கள் பாப்பாலாம் பெற்று தர முடியாது நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல உடனே எல்லாருமே கடந்து நல்லாவே சிரிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாரு, இன்னைக்கு காவேரிக்கு பிறந்த நாள்னால எல்லாருமே இங்கே தான் சாப்பிட்டுட்டு போகணும், உங்கள் வீட்டிலலாம் சாப்பாடெலாம் செய்யக்கூடாது, கல்யாணி எல்லாருக்குமே சேர்த்து சமைச்சிருங்க, இன்னைக்கு இன்னைக்கு வந்து விருந்தே தடபுடலாக இருக்கணும், இன்றைக்கி என் பேத்திக்கு பிறந்த நாள், இன்றைக்கி சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தான் ராகினி வந்து வெளியே வராங்க. ராகினி வெளியே வந்துட்டு இங்கே கூகுன்னு சத்தம் கேட்குறதெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் அந்த படத்தையும் பார்த்துட்டு, என்ன இன்றைக்கி என்ன ஒரே சவுண்டாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே தாத்தா சொல்கிறாங்க, இன்னைக்கு காவேரிக்கு பிறந்த நாள், அவள் தங்கச்சி வந்து இந்த மாதிரி கிஃப்ட் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த படத்தை காட்டுறாங்க. ஓ, அந்த மேடம்க்கு நீங்கள் பிறந்த நாளாக்கும், அதுக்கு தான் இப்படி குடும்பமே கிளம்பி வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது மட்டும் இல்லைம்மா இன்னைக்கு வந்து சாப்பாடும் இங்கேயே தானா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ஒரு பக்கம் சொல்ல, ஓ இந்த குடும்பம் ஃபுல்லாக இன்றைக்கி ஓசியில் இங்கேயே சாப்பிட்டுட்டு போக போகுது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜயும், ஏன் ஒன்றுட்டு உங்கள் அப்பா வீட்டு வீட்டு சொத்தா இது, ஆ உங்கள் காசுல அப்போ எல்லோரும் சாப்பிட போகிறாங்க, இது என்னோடய உழைப்பு, என்னோடய வீடு, வந்திருக்கிறது என்னோடய காவேரியோட குடும்பம், அவங்க எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் இங்கே வந்து சாப்பிடுவாங்க சரியா, அதை பற்றி நீ கேட்க தேவையில்லை, வந்தோடனே உன் வார்த்தையில் அப்படியே விஷத்தை கற்கிறையில உன்னை யார் இங்கே கூப்பிட்டா அப்படின்னு கேட்க, ஆ மாமா கூல் கூல், எதுக்கு அப்படி டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து பேசிட்டு, என்ன என்னென்னமோ படம்லாம் மாட்டியிருக்கீங்க, ஓ இந்த கிஃப்ட்டு தான் அந்த கொண்டு வந்தாளா, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கிஃப்ட் இல்லையே, என்னமோ வரைஞ்சி கிறுக்கி கொண்டு வந்திருக்கா, அதுக்கு தான் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்களா, இதில் என்ன இந்த குழந்தைக்கு மூஞ்சியவே காணோம், இது யார் கொண்டு வந்தது, வயசுக்கு மீறி எல்லாமே யோசிக்கிற என்ன நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா ஒரு சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம அவளையும் போட்டு இந்த ராகினி திட்டு திட்டுன்னு திட்டுறா. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, அவள் வயசுக்கு எவ்வளவோ அழகாக யோசிச்சிருக்கான்னு நினச்சி சந்தோஷப்படு சரியா, உன்ன மாதிரி யாரு குடியை கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒன்றும் யோசிக்கலை, அவள் இவ்வளோ சின்ன வயசுலேயே எல்லாரையும் ச எப்படி சந்தோஷப்படுத்தலாங்கிற நினப்பாது அவளுக்கு இருக்கே, நீ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகலை, இதில் எத்தனை பேரை நீ காயப்படுத்தியிருப்ப, நீ முதல்ல எதுக்கு எங்கள் இதுக்குள்ளே வர்ற, நீ காவேரிக்கு பிறந்த நாள்லாம் உனக்கு என்ன, உனக்கும் அவளுக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை, உன் வேலையை மட்டும் பாரு, அஜய் உன் பொண்டாட்டியை சும்மா இருக்க சொல்லு, தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வர வேணாம் சரியா, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது நடந்தால் நாங்கள் வர்றோமா, சித்தி எதுக்கு இந்த இவ எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே வர்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா ராகினி எதுக்குமா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராதா ஒரு பக்கம் கத்த, சரி சரி உடனே குடும்பமே கிளம்பி என்னை திட்ட வந்துடுவீங்களே, நல்லபடியாக கொண்டாடுங்க, இந்த வீட்டில் இன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் லீவ் எடுத்துக்கிறேன், நான் எங்கள் அப்பாவோட போய் ஜாலியாக இருக்க போகிறேன், இப்போ மூஞ்சியெல்லாம் பார்த்துட்டு என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு அவள் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் எல்லாருமே அஜய் நீ வர்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அஜயும் கூடயே போயிடுறாரு. அதுக்கப்புறம் நல்ல வேலையாக போச்சு இவ தொலைஞ்சு போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாரும் விருந்தும் இதுவும் உட்காந்து நல்லாவே சாப்பிட்டு காவேரியோட பிறந்த நாளில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்க டைமில் விஜய் வந்து காவேரியை கூப்பிட்றாரு. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட காவேரியும் வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து ரூம்குள்ளே கூப்பிட்றாங்க காவேரியை. என்ன காவேரி எல்லோரும் உனக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டாங்க, நான் தான் உனக்கு ஒன்றுமே தரல அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம காவேரி உடனே சொல்கிறாங்க, அதான் காலையில் எந்திரிச்சோடனே தந்தீங்களே ஒரு கிஃப்ட்டு, என் மேலே விழுந்து புரண்டிங்களே அதுவே போதும், உடம்புலாம் இன்னும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய் சிரிக்கிறார். சாரி காவேரி, நான் வந்து தெரியாமல் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை இல்லை பரவாயில்ல, தெரியாமல் பண்ணாலும் கூட அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஓ மேடம்க்கு அது பிடிச்சிருந்துச்சு, அப்போ இன்னொரு தடவை அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்பாடி போதும்ப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, சரி நான் உனக்காக வேறு கிஃப்ட் வச்சுருக்கேன், என்னென்னு கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. விஜய் வந்து ஒரு ஃப்ரேம் தான் கொடுக்குறாரு. என்ன இதுவும் ஃப்ரேமா, நீங்களும் நர்மதா மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைய குழந்தைய வரைஞ்சி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. பிரித்து பார்த்தா அதுக்குள்ளே அவங்க அப்பாவோட ஃபோட்டோ இருக்குது. அப்பாவோட ஃபோட்டோ மட்டும் இல்லாமல் காவேரியும் அவங்க அப்பாவும் தனித்தனியாக இருக்கிற ஒரு ஃபோட்டோவை இப்போ இருக்கிற காவேரி மேரேஜ் ஆனதுக்கப்புறம் காவேரி விஜயும் ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி, நடுவே வந்து அவங்க அப்பா இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவில் இருக்குது. அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏங்க இது எப்போ நீங்கள் இது பண்ணீங்கன்னு கேட்கும்போது, இல்லை நீ எப்போ பார்த்தாலும் அப்பா அப்பா அப்பான்னே சொல்லிகிட்டு இருப்ப, உன் பிறந்த நாளுக்கு இதை விட வேறு கிஃப்ட்டு வேணுமான்னு யோசித்தேன், அதுவும் இப்போ தான் யோசித்தேன், இந்த மாதிரி உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வந்து நீ என்கிட்ட காமிச்சில, அதை எடுத்து நம்மளோட கல்யாண ஃபோட்டோவோட அவரை நடுவு வச்சுட்டேன், அவ்வளோதான், இப்போ தான் அதையுமே ரெடி பண்ணேன், உன் பிறந்தநாள் எனக்கு முன்னாடியே தெரியவும் செய்யாது, சாரி காவேரின்னு சொல்ல, எனக்கு இதை விட பெரிய கிஃப்ட்டு எதுவுமே தேவையே இல்லைங்க, ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, அது எப்படி எனக்கு அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் எப்படி நீங்கள் கரெக்டாக நீங்கள் இது பண்ணீங்கன்னு கேட்க, இத்தனை நாளாக நான் உன் கூட வாழ்ந்திருக்கேன், உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா, நீ எதை கொடுத்தாலும் இவ்வளோ சந்தோஷப்படவே மாட்டேன், ஆனால் உங்கள் அப்பாவோட இருக்கிற மாதிரி ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன், அதனால தான் சாரி, உங்கள் ரெண்டு பேர் பக்கத்துலேயும் நான் வேறு இருந்துட்டேன் ஏதோ கரடி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு உடனே காவேரி அப்படியே கண் கலங்கி விஜயை வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. எதிர்பாராமல் இவங்க ஹக் பண்ணுறது இவருக்கு அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. ஏ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இவங்க இவங்க அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இல்லை இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இப்போ அப்பாவும் என் கூட இல்லை, அடுத்த பிறந்த நாளுக்கு இதே மாதிரி இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நீங்களும் என் கூட இருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், அதான் எனக்கு அழுக வந்துருச்சுன்னு விஜயோட நெஞ்சில் சாஞ்சிட்டே சொல்கிறாங்க. விஜய் அதுவரை வந்து அவங்கள பிடிக்காம இருந்தவர் டக்குன்னு காவேரியை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறாரு, நீ நினச்சினா நான் உன்னோட அடுத்த பிறந்த நாளுக்கும் உன் கூட இருப்பேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு புருவத்தை தூக்கி கேட்குறாரு. காவேரி வந்து ஒன்றுமே சொல்லாமல் திரும்பவும் விஜய் மேலே விஜய் நெஞ்சு மேலே சாஞ்சிட்டு திரும்பவும் இருக்காங்க. இப்படி சாஞ்சிக்கிட்டேன்னா இதுக்கு நான் என்னென்னு புரிஞ்சுக்கிறேன்னு கேட்க, என்னென்னு புரிஞ்சுக்கிற போகிறீங்க, நான் கீழே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிடுறாங்க. ஏய் காவேரி ஒன்றுமே சொல்லாமல் போகிற அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு இன்னும் புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கீழே ஓடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய்க்கு என்ன இதில் எடுத்துக்கிறேன்னே தெரியலை. ஏன் அவன் வாயை திறந்து தான் சொன்னா என்ன, சரி அடுத்த பிறந்த நாளுக்கும் நீங்கள் என் கூட இருங்கன்னு வாயை திறந்து சொன்னா என்ன அப்படின்னு நினச்சிட்டு யோசனை பண்ணிகிட்டே நிற்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு கா காவேரி வந்து இப்படி நெஞ்சில் சாஞ்சிக்கிட்டதே போதும்டா சாமிங்கிற மாதிரி பெட்டில் அதே சுகத்தோடையே அப்படியே படுத்துக்கிறாரு. பார்ப்போம் இன்னும் இன்னும் காவேரி விஜய் லைஃப்பில் என்ன தான் நடக்க போகுது, ரெண்டு பேரும் எப்படி தான் ஒன்று சேர போகிறாங்கன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.